மணி விளக்கு ஒன்னா மண்டை ஓட்டிருந்து தாய் மணி ஏந்தி நின்னையா, அது கண்களையும் மூடவே கடவுளையும் நினைக்கவே கடவுளையும் நினைத்தையா மணி விளக்கு இருந்தல்ல மூணு பொறி முத்து போரி ஒரு முழு விழுகும் அம்மா, ஒரு முழு விழுகும். சேர்த்து பிடித்தையா சிசுவ வந்து பிறக்கும் அம்மா, கூட்டி நல்ல பிடித்தையா உனக்கு குழந்தை வந்து பிறக்கும் அம்மா. அனைத்து பிடித்தையா அனைத்து பிடித்தையா பார்வதி ஆண் குழந்தை பிறக்கும் அம்மா. அந்த ஆண்டவனும் சொன்ன போல் அதை கேட்ட பார்வதி, ஏய் பார்வதி, நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமை அன்று ஆதிபராசக்தி வடக்கு வாசல் கோட்டையிலே வந்து ஆயிரங்கால் மண்டபத்திலே ஆதிசக்தி வந்தையானா முன்னூறு சரவிளக்கு முழு முழு எரியும் பார்வதி, நானூறு சரவிளக்கு நலம் மொழி எரியும்.
அன்றி ஆமார் மண்டையானார் ஆமார் தெரியும்.
அதிலே முப்பத்தி இரண்டாம் தூணிலே தங்கத்தூணுக்கு முன்னாலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விளக்கு எரியும்.
முன்னாலே தெரியும்மா
அந்த மணிவிளக்கு முன்னாலே மண்டை முகத்தனை மடியேந்தி நின்னையானார் மூணு பொறி முத்து பொறி முழு முழுன்னு விழுகும்.
முன்னாலே ஆமையா விடம்மா
சேர்த்து பிடித்தா உனக்கு சிசு வந்து பிறப்பா, கூட்டி பிடித்தா உனக்கு குழந்தை வந்து பிறப்பான் என்று
பிறப்பா ஆமையா
ஆண்டவன் பார்வதிக்கு எடுத்து சொல்ல, பார்வதி இவ்வளவு விவரம் சொன்ன பிறகு சும்மா இருப்பாளா?
சொன்ன போது இருக்க மாட்டாங்க.
ஆண்டவன் சொன்ன வார்த்தையை கேட்டு அவள் பிள்ளையின் மீது உள்ள ஆசையை கொண்டு அந்த பார்வதிதேவி எங்கே வருகிறாள் தெரியுமா?
கேட்டு ஆமையா எங்க வருகிறாள்?
சாமியே நாளான நாளையிலே நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமையிலே ஆடி வெள்ளி கையிலே வடக்கு வாச கோட்டையிலே வாராள பார்வதியா குளித்து வெள்ள நீராடி போல வல்ல பட்டுடுத்தி தீர்த்தமாடி மாட்டுடுத்தி திருநீற்று காப்பணிந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆதிசக்தி வாராள முன்னூறு விளக்கு ஒரு முழு எரிய இருநூறு சர விளக்கு இன்ப மொழி எரிய கண்டா முப்பத்தி ரெண்டாம் தூணறி தங்க தூணு முன்னால் தூண்டாத மணி விளக்கு தூண்டாத அங்கே சுடர் விளக்கு எரிய கண்டார். ஏய் மணி விளக்கு முன்னால் வந்து கொண்டு இருந்து கொண்டு மடியேந்தி நிற்பார். மடியேந்தி நிற்கும் போது ஆண்டவன் பகவானும் ஆதி வெள்ளை கையிலையும் பார்வதிக்கு தெரியாமல் வந்து ஒரு வடிவம் கொண்டு தூண்டாத மணி விளக்கு தூண்டாத மணி விளக்கு அங்கே தூண்டுவார சிவபெருமான். ஏய் மணி விளக்கு தூண்டும் போது பார்வதியா முந்தானையில் மூன்று கோடி விட்டு போய் ஒரு முழகு விழுந்திடும். ஒரு முழகு விழுந்த போது முக்கணிய பார்வதியா சேர்த்து விடிக்காத சேர்த்தவல்ல உருளை அனைத்து விடிக்காத அம்பிக்கல்ல உருளையா கூட்டி விடிக்காத கூட்டினா பிடிக்காத குழந்தை குழந்தைக்கெல்லாம் உருளையா. ஏ பிள்ளை வந்து பிறந்ததென்று பிள்ளை வந்து பிறந்ததென்று பேரழகி பார்வதியா கைலாசம் ஓடி வந்து முந்தானைய திறக்காளே, பிள்ளை என்று பார்க்காளே. பிள்ளை என்று பார்க்கும் போது பேமுண்டமா இருக்குதை குழந்தை என்று பார்க்காளே மாமுண்டமா இருக்குதை குழந்தை என்று பார்க்காளே குழந்தை என்று குழந்தை குழந்தைக்கெல்லாம் உருளையா பிள்ளை குழந்தைக்கெல்லாம் உருளையா. ஏ கையும் இல்ல காலும் இல்ல காது மூக்கு செவியும் இல்ல வாயும் இல்ல வயிறும் இல்ல வாய்க்கல் ஒரு சிரசும் இல்ல மூக்கும் இல்ல மொழியும் இல்ல மூக்கும் இல்ல குழந்தை முண்டம் போல உருளையா. கையும் இல்ல காலும் இல்ல கடவுள் அந்த குழந்தைக்கு காதும் இல்ல, கண்ணும் இல்ல, கையும் மூக்கு செவியும் இல்ல, வாயும் இல்ல, வயிறும் இல்ல, வாய்த்ததோர் சிரசும் இல்லை, மூக்கும் இல்ல, மொழியும் இல்ல.
இல்ல இல்ல.
புள்ள முண்டமா உருளுது, மொட்டு முழுக்குன்னு இருக்கு.
அவன் முழுக்கிட்டு இருக்கு.
பார்வதி பார்த்தா, பிள்ளையா கேட்டவன் இப்படி பியா முண்டமா இருக்க, இந்த ஆண்டவரை நாம சும்மா விடக்கூடாது என்று கைலாசம் ஓடி வந்து ஆண்டவா பரம்பொருளே, பிள்ளைகள் கேட்டதற்கு நாம பிள்ளைகள் கேட்டதற்கு நீங்க பியமுண்டத்தை கொடுக்கலாமா?
ஆஹா, இப்படி கொடுத்திருக்காரு. என்ன செய்ய வேண்டும்? ஆமா ஐயா, கேட்டதற்கு கேட்டதற்கு கொடுக்கலாமல்
சாமி மகன் கேட்டதற்கு இப்படி மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
கேட்டதற்கு கொடுக்கலாமல்
நான் குழந்தை கேட்டதற்கு
நீங்க
எனக்கு கேட்டதற்கு குழந்தைக்கெல்லாம் கொடுக்கலாமா?
கொடுக்கலாமோ
நீங்க குழந்தைக்கெல்லாம் கொடுக்கலாமா?
கொடுக்கலாமோ?
சாமி இந்த பிள்ளை எனக்கு ஈஸ்வரனே பகவான் உருப்பிடிக்க வேணும் ஐயா, வேணும் ஐயா,
ஐயோ ஐயா வேணும் ஐயா
நீங்க உயிர் கொடுத்து தாரும் ஐயா, தாரும் ஐயா எனக்கு.
ஐயா ஐயோ.
தாரும் ஐயா எனக்கு. ஆட்டம் பார்வதியும் தன்னார் பகவானே சொல்வார். ஏடி அம்மா பார்வதி, அடியே பார்வதி, எட்டு நாளைக்குள்ள பிள்ளை வரம் ஆளன் இல்ல ஆண் குழந்தை கேட்டா இப்படித்தான் இருப்பா.
என்னங்க அம்மா இப்படிதான் இருப்பேன்.
நான் ஏற்கனவே உனக்கு எடுத்து சொன்னேன், என் பேச்ச நீ கேட்டியா?
கேட்டுதான் இந்த பாடுபட்ட
நீ கேட்ட மாதிரி பிள்ளைனா இப்படி தாண்டி மொட்டு முழுக்குன்னு இருப்பா.
அதேதான்
அதனால இந்த பிள்ளைய வச்சு நான் என்ன செய்ய?
அதான கேட்டேன்.
ஏண்டவா ஒரு ஆள் வந்து உன் பிள்ளைய கொடுன்னு கேட்டா கொடுத்தா என்ன என்ன சொல்லுவாங்க?
ஐயா என்ன சொல்லுவாங்க?
ஆஹ் உருட்டி வச்சு விளையாடி நான் கொடுக்க முடியும்?
என்ன சொல்லுவாங்க? அதானே.
ஊதி வச்ச பலூனு மாதிரி இருக்கு புள்ள.
ஆமா
கையும் இல்ல, காலும் இல்ல, காது மூக்கி செவியும் இல்ல, வாயும் இல்ல, வயிறும் இல்ல, வாய்த்ததோர் சிரசும் இல்லை.
இல்ல ஐயா, இல்ல இல்ல.
ஐயா, ஒரு பிள்ளைக்கு எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது எது சுத்தமா இல்ல.
என்ன
ஆனா பெண்ணான்னு கூட அடையாளம் தெரியல ஐயா.
இந்த பிள்ளை வச்சு நான் என்ன செய்ய?
இது ஆம்பளை பிள்ளையா இது பொட்டை பிள்ளையான்னு தெரியணும்ல.
இது பொட்ட பிள்ளையா? நான் என்னன்னு கண்டேன்.
என்னன்னு கண்டேன்?
அதனால இப்பவே எனக்கு நீங்க உருப்பிடித்த பிள்ளைய உயிரா தாங்க, இல்லைன்னா இந்த பிள்ளை நீங்களே உருட்டி வச்சு விளையாடுங்க.
ஆமோ, தாங்க தாங்க. ஆமா, பிள்ளை பாடு உங்க பாடு.
உங்க பாடு உங்க பிள்ளை பாடு.
இந்த முதல்ல நான் என்ன செய்யட்டும்?
ஆண்டவன் பார்த்தா ஒரு பொம்பளையாலேயே பிள்ளைய வளர்க்க எவ்வளவு சங்கடமா இருக்கு.
பார்த்தார். அதேப்பா பொம்பளையால வளர்க்க முடியல,
ஆம்பளை நம்ம என்னைக்கு இந்த பிள்ளைய வளர்க்க?
நம்ம ஆம்பளை வளர்க்க முடியுமா?
இந்த அம்மா கொஞ்ச நேரம் வெளியில கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆமா,
பத்து நிமிஷம் பிள்ளைய தொட்டில போட்டிருக்கேன், பிள்ளை கீழே விழாம பாத்துக்கிறோம்.
வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் முடிச்சா பாத்துக்கோறோம்.
அதுதான் பிள்ளைய ஆட்டி விடும்.
ஆமா,
பிள்ளை அப்படியே ரொம்ப மீறி அழுதாலும் கையில தோல்ல போட்டு எடுத்து வையும்.
நான் எடுத்து வையும்,
இல்லைன்னா பால் ஊத்தி வச்சிருக்க அதை கொடுத்துக்கிட்டுரும் அப்படின்னு இந்த அம்மா போனான்னா இவர் எண்ணிவார் தெரியுமா?
நான் எடுத்து கொடும் அப்படின்னா என்ன செய்வார்?
அவ போறது வரைக்கும் பாப்பாரு.
ஆ பாப்பாரு.
போனதுக்கு பிறகு வாசல்ல உட்கார்ந்து
ஆ
சொல்லும் போது நினைப்பாரு, இந்த பேர் நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம கிட்ட இருக்க மாட்டான் அப்படின்னு நினைப்பாரு.
ஆஹ் நம்ம எண்ணிய போறோமோ அப்படின்னு அவ போன பிறகு வாசல்ல உட்கார்ந்து கட்டை பீடியா இழுத்து தள்ளியிருப்பாரு வாசல் பூரா.
ஆமா.
போடுவாரு, கொஞ்சம் போடுவாரு, கொஞ்சம் போடுவாரு.
ஆஹ் பிறகு
அது இழுத்து இழுத்து பார்ப்பாரு.
ஆ சரி, என்ன
இந்த பீடி இழுக்கும் போது பீடி கவனத்துல இருப்பாரு. குழந்தை அழும்போது என்ன கேட்க மாட்டாரு.
மாட்டார் மாட்டார்.
அதான் நேர போக்கு இருக்கிறது பீடி.
ஆமா,
அப்ப இந்த அம்மா போயிட்டு வந்து பார்த்தான்னா வாசல் பூரா கட்டை பீடியா தீக்குச்சியுமா கிடக்கும்.
என்ன ஒரு சாமி அடிக்கும் போது அழுவான்.
என் பாவி, இவ்வளவு பீடி இழுத்து போட்டு என் பிள்ளை நீ பாத்திருப்பியா, மனுஷன் உன்னை நம்பி விட்டோம் பாரு அப்படின்னு பிள்ளைய போய் உள்ள பார்த்தா பிள்ளை தலை வெளியே தொங்கி காலு வெளியே தொங்கி தலைகீழ கிடப்பான் பத்துக்க தொட்டில்ல.
ஆ அந்த மானா மறந்துவாரு. ஐயோ சொல்லி ஆஹா உடல்
ஆஹ்
அப்போ
குடவேயும்
அப்ப பத்து நிமிஷம் பார்க்க முடியலையே, இந்த பிள்ளைய வளர்க்கணும்னா சங்கடம் தானே.
நம்மளால பார்க்க முடியல பிள்ளைய, வளர்க்க முடியுமா நம்மளால?
அதனால இந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் இப்பொழுதே நாம உருப்பிடித்து உயிர் கொடுத்து குழந்தையாக்க வேண்டும் என்று ஆண்டவன் யாரை வரவழைத்தார்?
ஆமோ, சிவபெருமான் ஆக்க வேண்டும் என்று யார வரவழைத்தார்?
படைக்கப்பட்ட பிரம்மனை தான், படைக்கப்பட்ட பிரம்மனை தான் பகவான் வரவழைத்தார். அவர் அந்த பட்சி வாகனத்திலே அழகு பிரம்மன் வாராரே. உருப்பிடித்த பிரமதேவன், உயிர் பிடித்த பிரமதேவன், அங்கே உயிர் கொடுத்தார் சிவபெருமான்.
பிள்ளைக்கு உயிர் கொடுத்தான்.
அப்போ உயிர் கொடுத்த வேளையில உருட்டி மெல்ல முளைக்குதை, கண்ணுருட்டி பார்க்குதை, கையதால உதறுவதை, துவால துவாயில் துவ துவாயில் குரலோசை போடும் குழந்தை குரலோசை.
அப்படி குரல் ஓசை போடும் போது கோமடியா பார்வதியா பிள்ளை சத்தம் காது கேட்டு பச்சை நல்ல நரம்பு பாலமிர சுரந்திடுமா வாரி வெள்ளதான் எடுத்து வாய் நிறைய முத்தமிட்டு கோரிதான் எடுத்து கோரி லட்சம் முத்தமிட்டான். அள்ளி அரவணைத்து ஆவலோடு முத்தமிட்டு கையெடுத்த பிள்ளைக்குத்தான் வலது கொங்கை பால் கொடுத்தான். வளர மாட்டான் என்று சொல்லி நாம இடது கொங்கை பால் கொடுத்தா இடையற மாட்டான் என்று தாராம்பசு பால் கரன் பால் கரன் ஆதி சேனையாக ஓட்டு பால் கரன் அவ ஊட்டி மெல்ல வளர்த்துவான். உடம்பு எல்லாம் நெய் தேய்ச்சி மெல்ல வளர்த்துவான். தேகம் எல்லாம் நெய் ஊறி நாலு ஒரே மேனியும் மேனியுமா பிள்ளைய பொழுது ஓரே வண்ணமும் வண்ணமுமா நாலு ஒரு மேனியுமா நாலு ஓர் மேனியும் பொழுது ஓர் வண்ணமுமாக ஊட்டி வளர்த்தால் உடம்பெல்லாம் நெய் உருக,
ஆமையா ஆமா
அவள் தேய்ச்சி வளர்த்தால் திரேகமெல்லாம் நெய் உருக,
ஆமா
நாலு ஓர் மேனியும் பொழுது ஓர் வண்ணமுமாக தாலாட்டி சீராட்டி தலைமகனையே வளர்க்க வேண்டும் என்று பிள்ளையாகப்பட்டவருக்கு பதினாறாம் நாளையிலே பெயர் கொடுக்க வேண்டும்.
வண்ணமுமாக வேண்டுமென்று வேணும்.
பெயர் நாமம் கொடுக்கணுமானா இந்த பிள்ளைக்கு நாம என்ன பெயர் கொடுக்க
என்ன செய்ய வேண்டும்?
என்ன பேர் கொடுக்கணும்?
என்று பகவான் பக்கத்திலே வந்து கொடுக்க
கொடுக்க போவது
பிள்ளைக்கு நல்ல பேரை சொல்லுங்க.
அழகான பேர், ஒரு பேர் சொல்லுங்க
ஒரு சரத்குமார் வைப்போமா?
அண்ணாச்சி. பிள்ளைக்கு வாயில வரும்போது பேர் பேர்
வாயில வர மாட்டேன்னு அப்ப வாழைப்பழம் கொடுப்போமா?